Building doctor Aquasil 2K என்பது அதிக நீர் அழுத்தத்தை தாங்கக்கூடிய 2 காம்போனன்ட் water proofing product ஆகும். Building doctor அக்வாசில் 2Kவின் சிறப்பம்சங்கள்: நீர்க்கசிவை தடுக்கிறது, நீர் அழுத்தத்தை நன்கு தாங்கக்கூடியது, நல்ல பிணைப்பு கொண்டது, பயன்படுத்த எளிதானது, நீடித்து உழைக்கக்கூடியது. தண்ணீர் தொட்டி, மொட்டை மாடி, சன்ஷேட், சங்கன் ஸ்லாப் போன்ற அனைத்து விதமான தளங்களிலும் நீர்க்கசிவை தடுக்க பயன்படுத்தலாம். Building doctor அக்வாசில் 2K பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். இதை பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். தயார் நிலையில் இருக்கும் மேற்பரப்பில் building doctor அக்வாசில் 2K ஒரு பங்கு லிக்விடுக்கு 3 பங்கு பவுடர் என்ற விகிதத்தில் இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று 2 கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். அடித்து முடித்த பிறகு சூரிய ஒளி மற்றும் மழை நேரடியாக படாத வண்ணம் இதன் மீது சிமெண்ட் பூச்சு அல்லது டைல்ஸ் ஒட்டி மூட வேண்டும். Building doctor அக்வாசில் 2K கான்கிரீட்டின் மீது ஒரு படலமாக செயல்பட்டு நீர்க்கசிவை தடுக்கிறது. Building doctor அக்வாசில் 2Kவின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.